ஆதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மித்ரா இந்த ட்விஸ்ட்டை வந்து எதிரே பார்க்கல, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்கலாம். லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மித்ராவும் ஆதியும் வெளியில் வந்து கிளம்புறாங்க. பதிவு திருமணம் தான் செய்யறதுக்காக போகிறாங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருந்து ஆரத்தி எடுத்து அமுச்சு வைக்கிறாங்க நம்ம பாரதி. இதை பார்த்தோன்னா வந்து நம்ம பாட்டி வந்து கடுப்பாய் கணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஆதாரம் எதுவும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க மீராவும் அவங்க அம்மாவும். ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச மாதிரியே வந்து தெரியல. சரி டைம் ஆகுது, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வாங்க நம்ம போய் நம்ம வேலையை வந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சுதாகர் இருக்கார்ல, அவர் அந்த ஆஃபீஸில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி இன்றைக்கி இவங்க பதிவு திருமணம் செய்ய போகிறாங்க, இவங்க டீட்டெயில் இதெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி கம்ப்யூட்டரில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆதி அவங்க அம்மா பேரை சொல்லுங்கன்னொன்னே ஆதி அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா பேர் வந்து சாரதாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உங்கள் தங்கச்சி பேர் என்னன்னா மித்ரா சுதாகருங்கிற மாதிரி அவங்க குடும்பத்தோட டீட்டெயில் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னங்க நீங்கள் ஆல்ரெடி வந்து கல்யாணம் ஆனவருக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா, என்ன ஒன்றும் புரியல, கல்யாணம் ஆனவரா, விசாரித்து தானே கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆதிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தெரியும்னா பதிவு திருமணம் ஆல்ரெடி அவங்க பண்ணியிருக்காங்க, அப்படி இருக்கும்போது திருப்பி இன்னொரு கல்யாணம்னா பண்ண வாய்ப்பே இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த பேப்பர் வந்து வாங்கிட்டு வாங்க, பாரதிக்கும் நம்ம ஆதிக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் இல்லைங்கிற விஷயத்த நான் இங்கே பதிவு பண்ணாதான் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம்லாம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே சுதாகர் மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. அந்த பேப்பரை பார்த்துட்டு ச்சே என்னால் யூகிக்கவே முடியாமல் போயிடுச்சு, இது எல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மித்ரா இங்கே தான் வரப்போகிறா. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிக்கணும். ஆதிக்கு இந்த விஷயம் வந்து தெரியக்கூடாது, இங்கே வந்துட்டா எல்லா விஷயமும் வந்து உண்மையெல்லாம் போட்டு உடஞ்சிரும், நம்ம தான் வந்து ஏதாவது கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி தந்திரமான முறையில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சுதாகர். அப்போன்னு பார்த்து மித்ராவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மித்ரா நீ இப்போதைக்கு இங்கே வராத. என்ன நான் சொல்கிறேன், ஏன் தாமதமாகுமா, பரவாயில்ல நான் அங்கே வந்து நின்னாலும் எனக்கு சந்தோஷம்தான். இல்லைம்மா இங்கே வந்தால் காரியமே கெட்டு போயிடும், ஆல்ரெடி நீ எதை விரும்பக்கூடாதுன்னு நினச்சியோ அதுதான் நடக்குது, இன்றைக்கி பதிவு திருமணம் பண்ணவே முடியாதுன்னு சொன்னோன்னே வேகமாக வெளியில் ஃபோனை எடுத்துகிட்டு இரு ஆதி நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தனியாக வராங்க. என்ன ஆச்சுன்னா எனக்கு எவ்வளோ பெரிய முக்கியமான நாள், இதை போய் இப்படி வந்து சொல்லிகிட்டு இருக்க, என் தங்கச்சி ஆசைப்பட்ட விஷயத்த என்னால் நிறைவேற்ற முடியலன்னு சொல்லிட்டு உன்னை விட நான் செம்ம கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு அவங்க தங்கச்சிக்கிட்ட பேசுகிறாங்க. ஏன் என்ன ஆச்சு, ஆல்ரெடி பாரதிக்கும் நம்ம ஆதிக்கும் திருமணமாக இருக்குன்னு தானே யோசித்தோம், ஆனால் அவங்க பதிவு திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஆக்சுவலி விவாகரத்து நடந்தால் மட்டும்தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் பதிவு திருமணம் வந்து செய்ய முடியும், இல்லாட்டி வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீ ஆதி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன்னா பாரதி தான் அவங்க ஒய்ஃப்னு ஃபோட்டோ ஆதாரத்தோடு வந்து பார்த்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ நடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, உண்மையிலேயே அப்பாவாக மாறிடுவாங்க பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே என்னென்ன எப்போ வந்தாலும் நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கிறப்ப இப்படி குறுக்க வந்து என் வாழ்க்கையை வந்து தலைகீழாக ஆக்குறாளே, எனக்கும் செம கோவமாக தான் இருக்குது. ஆதிக்கிட்ட ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிவிட்டு நிப்பாட்டிரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே சுதாகர் வந்து செம்மையாக வந்து கடுப்பாக வராங்க. இதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, ஒரு வேளை அவங்க இங்கே இருந்தாங்கன்னா ஓகே கண்டிப்பாக பேப்பர் வாங்கிட்டு வரணும், அவங்க இல்லைன்னா ஒரு வேளை இந்த பேப்பர் டீட்டெயிலாம் தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓ அப்படிங்களா சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல சுதாகர் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மித்ரா. அவங்க வந்து இப்போதைக்கு போவேணாம் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி மீரா வந்து கேட்குறாங்க. இதுக்காக தானே நீ சின்ன வயசுலேருந்து வந்து ஆசைப்பட்ட அப்படின்னு சொல்லும்போது, நான் சொன்னால் கேளுங்க அண்ணி, அங்கே போனால் இன்றைக்கி சூழ்நிலை சரியில்லையா, கூட்டம் அதிகமாக இருக்கான், இன்றைக்கி போனாலும் எதுவும் நடக்காதான் அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசிட்டு வேக வேகமாக கோவப்பட்டு மித்ரா மாட்டுக்கும் ரூமுக்கு வந்து போகிறாங்க. என்ன ஆச்சு, இவன் ஏன் அப்படி கோவப்பட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து வேக வேகமாக போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ என்னை கொஞ்சம் நேரம் தனியாக விடுங்க, ஒருவேளை உண்மையிலேயே கூட்டமாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, மித்ராவோட அண்ணனுக்கு. ஏங்க இது மாதிரி வந்து மித்ரா வந்து கோவப்பட்டுட்டு போகிறா, கூட்டம் அதிகமாக இருந்தால் என்னங்க, நீங்கள் உங்கள் தங்கச்சி கல்யாணத்துக்கு இது கூட பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அதிகாரிகிட்ட கேட்க வேண்டியதானே, கேட்டு நடக்கணும்னா சரியாக செஞ்சிடலாம், இது வேற ஒரு பிரச்சனை, மித்ரா அவங்கக்கிட்ட வந்து சமாளிக்கிறதுக்காக சொல்கிறாங்க, நான் வந்து எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அங்கே நம்ம மாப்பிள்ளை ஏதோ கேட்கக்கூடாத விஷயத்த வந்து கேட்டிருக்காங்க, அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது, நம்ம வீட்டு பொண்ணுக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது, எல்லாம் இந்த பாரதியால் வந்த வினை தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயம் வந்து நம்ம பாரதிக்கு வந்து தெரிஞ்சு அவங்க சந்தோஷப்படுறாங்க. ஏண்டி நீ தெரிஞ்சு இது மாதிரிலாம் செய்கிறியா, இல்லை தெரியாமல் இப்படி பண்ணுறியா, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி அலமேலு பாட்டி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் நான் உன்னை அடித்தேன், உன் புருஷனுக்கு நீயே வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நினச்சேன், அப்படியெல்லாம் பண்ண முடியாது, ஏன்னா அங்கே தான் ஆல்ரெடி நானும் ஆதியும் பதிவு திருமணம் பண்ணியிருக்கோம்ல, அப்போனா நீ என்ன நினச்ச, இந்த விஷயம்லாம் ஆதிக்கு தெரியணும்னு அனுப்பிச்சி வச்சியா? தெரியல, நான் அப்படி ஒன்றும் யோசிக்கலை, ஆனால் இப்படியெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும் தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. எப்படியோ ஒன்றா அந்த கடவுள் காப்பாற்றுறாரோ இல்லை யதார்த்தம் காப்பாற்றுதான் தெரில, உன் பக்கம் கொஞ்சம் வந்து சாதகமாக போயிட்டுருக்கு, இந்த ஹோப்பை வச்சு தயவு செஞ்சு ஏறி வாமா, அவ்வளோதான் சொல்ல முடியுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே அவங்க மட்டும் போகிறாங்க. இருப்பினும் நம்ம பாரதி வந்து சந்தோஷமாக வந்து கண்ணாடி முன்னாடி நின்று சிரிக்கிறாங்க. இதை நம்ம தமிழ் வந்து பார்த்துட்றாங்க. அம்மா இப்போ நான் சிரிச்சதானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.